பிரதமர் மோடி ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் மன் கி பாத் என்ற தலைப்பில் நாட்டு மக்களுடன் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறார். நேற்று 129வது மனதின் குரல் ஒலிபரப்பானது. அதில் பிரதமர் மோடி ஃபிஜி தீவு மக்கள் தமிழ் தினம் என்ற ஒன்றை உருவாக்கி விழா கொண்டாடுகின்றனர். நமது நாட்டிலும் தமிழ் மொழியை பரப்புவதற்கான பணிகள் நடந்து வருகின்றன. என்னுடைய லோக்சபா தொகுதியில் உள்ள காசியில் காசி தமிழ்ச் சங்கமத்தின் 4ஆம் ஆண்டு நிகழ்வுகள் சமீபத்தில் நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் இந்தியை தாய்மொழியாக கொண்ட மாணவர்கள் தமிழில் பேசினர். இதற்காக காசியில் 50 பள்ளிகளில் தமிழ் கற்கலாம் என்ற மையப்பொருளின் விழிப்புணர்வு இயக்கம் நடத்தப்பட்டது. தமிழ் மொழி உலகின் மிகவும் பழமையான மொழி. தமிழ் இலக்கியம் மிகவும் வளமானது. காசி தமிழ்ச் சங்கமத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்று நான் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் உங்களையெல்லாம் கேட்டுக்கொண்டேன். இன்று இந்த தேசத்தின் பிற பகுதிகளில் வசிக்கும் குழந்தைகள், இளைஞர்களிடம் தமிழ் மீதான ஆர்வம் அதிகரித்திருக்கிறது. இதுதான் தமிழ் மொழியின் பலம், இதுதான் பாரதத்தின் ஒற்றுமை என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
என் மனம் நிறை நாட்டுமக்களே, நான் இப்போது பாரதத்தை விட்டு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவாக ஒரு சிறப்பான முயற்சி குறித்து கலந்து கொள்ள இருக்கிறேன். இது இதயத்தைத் தொடவல்லது. ஃபிஜியில் பாரத நாட்டு மொழி மற்றும் கலாச்சாரத்தை பரப்ப ஒரு பாராட்டுதற்குரிய முன்னெடுப்பு நடந்து வருகிறது. அங்கே இருக்கும் புதிய தலைமுறையினர் தமிழ் மொழியோடு இணைந்து கொள்ள பல நிலைகளில் தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த மாதம் ஃபிஜியில் ராக்கி ராக்கி பகுதியில் அங்கிருக்கும் ஒரு பள்ளிக்கூடத்தில் முதன் முறையாக தமிழ் தினம் கொண்டாடப்பட்டது. அன்றைய தினத்தன்று குழந்தைகளுக்கு கிடைத்த மேடையில் அவர்கள் தங்களுடைய மொழியின் பெருமை குறித்து தங்குதடையின்றி உரையாற்றினார்கள். குழந்தைகள் தமிழில் கவிதைகளை உரைத்தார்கள், சொற்பொழிவு ஆற்றினார்கள், தங்களுடைய கலாச்சாரத்தை மெத்த தன்னம்பிக்கையோடு மேடையில் வெளிப்படுத்தினார்கள். நண்பர்களே, தேசத்திலும் கூட தமிழ் மொழியின் பரவலாக்கம் தொடர்பாக தொடர்ந்து பணிகள் நடந்து வருகின்றன. சில நாட்கள் முன்பாகத்தான் என்னுடைய நாடாளுமன்ற தொகுதியான காசியில் காசி தமிழ் சங்கமத்தின் 4வது பதிப்பு நடந்தது. இப்போது நான் உங்களுக்கு ஒரு ஒலிக்குறிப்பை ஒலிக்க இருக்கிறேன். நீங்கள் கேளுங்கள். தமிழில் பேச முயலும் இந்த குழந்தைகள் எந்த இடத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கண்டுபிடியுங்கள் பார்ப்போம்.
வணக்கம். பாரத அரசாங்கத்தால் ஒரே பாரதம் உன்னத பாரதம் நடத்தப்பட்ட காசி தமிழ் சங்கமம் 4 தமிழ் கற்போம். நான் ரொம்ப கற்க உதாரணத்துக்கு ஏன் தமிழில் இன்ட்ரோடக்ஷன். காசியோடு பூமியில் நான் பாயல் பட்டேல் அரசு குயின்ஸ் இன்டர் காலேஜ் की மாணவி. அனைவருக்கும் என் வணக்கம்.
நண்பர்களே, தமிழ் மொழியில் இத்தனை சரளமாக தன்னுடைய கருத்தை முன்வைக்கும் இந்தக் குழந்தைகள் காசியைச் சேர்ந்தவர்கள். இவர்களுடைய தாய்மொழி ஹிந்தி. ஆனால் தமிழ் மொழியிடம் கொண்ட ஈடுபாடு இவர்களை தமிழ் கற்க உத்வேகப்படுத்தியிருக்கிறது. இந்த ஆண்டு வாராணசியில் காசி தமிழ் சங்கமத்தின் போது தமிழ் கற்பது தொடர்பாக சிறப்பான கவனம் செலுத்தப்பட்டது. தமிழ் கற்கலாம் என்ற மையக்கருவை ஒட்டி வாராணசியின் 50க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் சிறப்பு இயக்கம் நடத்தப்பட்டது. இதன் விளைவாக நாம் இந்த ஒலிக்குறிப்பைக் கேட்க முடிகிறது.
என்ன பேரு வைஷ்ணவி. நான் நிவேதிதா சிக்ஷா சதன் பாலிகா இன்டர் காலேஜ், வாராணசி படிக்கிறேன். நான் காஷி தமிழ் கற்கலாம் 4.0 லா தமிழ் பாஷா பிக்காவும் இல்லுவம் கரேன். இந்த வாய்ப்புக்கு பிரதான நரேந்திர மோடி அவர்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன்.
நண்பர்களே, தமிழ் மொழி உலகின் மிகவும் பழமையான மொழி. தமிழ் இலக்கியம் மிகவும் வளமையானது. காசி தமிழ்ச் சங்கமத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்று நான் மனதின் குரலில் வேண்டிக் கொண்டிருந்தேன். இன்று தேசத்தின் பிற பாகங்களிலும் கூட குழந்தைகள், இளைஞர்கள் மத்தியில் தமிழ் மீதான ஆர்வம் அதிகரித்திருக்கிறது. இது தான் மொழியின் பலம், இதுவே பாரதத்தின் ஒற்றுமை.